திருப்புகழ் 670. நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம் நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அங்குமாரவேள் என வேதம் சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்ச பாதகர் அறியாத தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற சிகர துங்க மால் வரை தகர வென்று வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திரு விரிஞ்சை மேவிய பெருமாளே. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகம் அது அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்த சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற சிகர துங்க மால் வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திரு விரிஞ்சை மேவிய பெருமாளே. மகர மீன்களும் ஒளியும் அலைகளும் மகர மீன்களும் ஒளியும் ஒலியும் அலைகளும் லக்ஷ்மீகரமும் சங்குகளும் மரக்கலங்களும் உடைய கடல் கலங்கி சூடு உண்டு கொந்தளிக்கவும் பெரிய ஆகாய வழியை திறந்து வந்த சேனைகளும் எதிர்த்து போர் புரிந்த சூரபன்மனும் மாண்டு போக இந்திரனாதி இமையவர்கள் விண்ணுலகில் குடியேற சிகரங்களை உடையதாய் உயர்ந்து மாயையில் வல்ல கிரௌஞ்சமலை பொடிபட்டு அழிய வெற்றி வேலை செலுத்திய இளையவரே. சந்திரனை தலையில் சூடிய சிவபெருமானுடைய பெரும் செல்வமே. திசைகள் தோறும் உள்ள சிறந்த அரசர்களும் பிரம்மதேவனும் புகழ்ந்து போற்றுகின்ற திருவிரிஞ்சிபுரத்தில் வாழும் பெருமையில் சிறந்தவரே. சமானமில்லாத பஞ்சபூதங்களும் நினைக்கின்ற நெஞ்சும் உயிரும் நெகிழும்படி வந்து கூடுகின்ற அவிரோத ஞானத்தை கூட்டுவிக்கின்ற ஒளி வடிவினரே. அழிவில்லாத பரம்பொருளே அரசரே அழகிய குமரவேளே என்று வேதங்கள் முழங்குவதும் சகரர்கள் தோன்றிய சங்குகள் நிறைந்த கடல் போல் ஆரவாரம் செய்து வாது புரிகின்ற சமயவாதிகளாகிய பஞ்சபாதகர்கள் அறியாததும் தனித்து நிற்பதுமான கிண்கிணியும் தண்டையும் சூழ்ந்துள்ள உமது பாத தாமரையை தந்து அருள்வீராக. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. பிரம்மன் பூஜித்ததால் விரிஞ்சன் புரம் ஆகி பின் விரிஞ்சிபுரம் என்று மருவிற்று. திருவிரிஞ்சையில் எழுந்தருளியுள்ள குமரேசா, உமது பாத தாமரையை தந்து அருள்வீராக என்று வேண்டியவாறு.